பல மரணம். கண்ணாக வளர்த்தவளே காவலுக்கு நின்றவளே எறும்பு கடிச்சாலே உருகிப் போவாயே செவ்வா தோஷமுன்னு தெரிஞ்ச நாள் முதலா வெரதம் இருக்கச் சொல்லி எலுமிச்சை விளக்குப் போட்டாயே துர்க்கைக்கு. ஊரறிய துணபாத்து ஊருக்கு அனுப்பி வச்ச ஒன்ன விட்டு போகையிலே என்ன விட்டு உயிர் பிரிய முதல் மரணம் கண்டவளின் மறுவாழ்வு எவ்வாறு? கேட்டதெல்லாம் வாங்கித் தந்த அப்பா கூட இருக்கையிலே வாணிகமும் என்னதுப்பா வார்ப்பிரும்பும் என்னதுப்பா ராசா வீடெடுத்த ராசாங்கம் என்னதுப்பா தென்னை பனை முந்திரியை பார்த்த பண்ணை என்னதுப்பா கன்னியாப் பொறந்ததாலே கனவுதான் எல்லாமே ஆணாகப் பொறக்காத அனாதை ஆன அன்று மறுமரணம் கண்டவளின் மறுவாழ்வு எவ்வாறு? சீர்கொண்டு போன இடம் சீரழிஞ்சு போனதாலே எட்டுத்திக்கும் எந்திரமா இருந்து விட்ட சூழலிலே வெக்கங்கெட்டு மானங்கெட்டு வெறும்பதறா நிக்கையிலே மெய்மரணம் கண்டவளின் மறுவாழ்வு எவ்வாறு? பாழுங்கிணர் ஊரையிலே பட்டமரம் தழைச்சதடி பக்கபலம் இருக்க மக்கப் பாருலக வென்றேண்டி வேதனையைச் சாதனையாக்கி வெற்றிக் கொடி நட்டேண்டி மூப்பு வந்த பின்னே முதிர்ச்சி வந்ததாலே கடைசி மரணத்துக்கு கண்குளிர மனம் நிறைஞ்சு காத்து இருக்கேண்டி.